Hi friends, welcome to BL Tamil Channel. இன்றைக்கி சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற சூப்பரான சைடிஷ் தாங்க செய்ய போகிறோம். வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுக்கிட்டு கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து மிதமான சூட்டில் பொன்னிறமாக இதை வறுத்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச 3 வெங்காயத்தை இது கூட சேர்த்து ஒரு டைம் கலந்து கொடுக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி 1-2 இடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து கொடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு வெங்காயம் வதங்கும் போது சீக்கிரமாக வதங்கிடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இது கூடவே இப்போ மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து முழுமையாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கறி மசாலா தூள் சேர்த்து செய்யும் போது ரொம்ப மணமாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் வெந்து வர்ற அளவுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ கலந்து கொடுங்க. இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போது இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாங்க. இந்த கிரேவிக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஜாரில் 3 டீஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது 1 நிமிஷம் போல் நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு 3 நிமிஷம் இது நல்லா கொதித்து வரணுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போயிட்டு ஒரு திக்கான பதத்துக்கு வரும். இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போது லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான டேஸ்டான சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற onion masala ரெடி ஆகிடுச்சுங்க. வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்வீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.